எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டெனிஷ் பேசுகிறேன். இது நம்ம Aruna real estate channel. நம்ம சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிற புது வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா vengadamangalam, அதாவது பொன்மார் பக்கத்தில் vengadamangalam என்ற ஏரியாவில் இருக்குது இந்த வீடு. இந்த vengadamangalam இந்த ஏரியா எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வண்டலூர் டு கேளம்பாக்கம் அந்த ரோட்லேருந்து கண்டிகையிலேருந்து கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா 3 கிலோமீட்டர் தூரத்துலையும், மாம்பாக்கத்துலேருந்து கரெக்டாக 4 கிலோமீட்டர் தூரத்துலையும், மப்பேடு அதாவது கேம்ப் ரோட்லேருந்து மப்பேடு இருக்குல்ல, மப்பேடுலேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 கிலோமீட்டர் தூரத்துலையும் அமைஞ்சிருக்கு. நம்ம சேனலில் இதான் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ நம்ம இந்த வீடை பற்றி பார்க்கலாம். இந்த வீடு பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸில் நுழைஞ்ச உடனே கார் பார்க்கிங் வரும். பெரிய கார் பார்க்கிங். கார் பார்க்கிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 7000 லிட்டர் பிடிக்கிற அளவுக்கு சம்ப் இருக்குது. அது ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு செப்டி டேங்க் தனியாக கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. லெஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா சனி மூலையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போர் கொடுத்துருக்காங்க. போர் வந்து 250 அடி போட்டிருக்காங்க. இந்த வீடு 3 BHK duplex house. இது வந்து என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா நார்த் ஃபேஸிங்கு. வீடு வந்து வடக்க பார்த்த வீடு. கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாலு, கிச்சனு, ஒரு பூஜா யூனிட் கொடுத்துருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூமு. அது நியர்பை பார்த்தீங்கன்னா ஹாலுக்கும் பெட்ரூமுக்கும் காமனாக ஒரு அட்டாச்சு பாத்ரூம் வந்து கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. வீடை பொறுத்தவரை எல்லா ஒர்க்குமே முடித்து ஃபினிஷிங் ஸ்டேஜில் தான் இருக்குது. பெயிண்டிங் ஒர்க்லாம் முடிஞ்சிருச்சு. கபோர்ட்லாம் இன்டீரியர்லாம் நிறையா பண்ணியிருக்காங்க உங்களுக்கு. கிச்சனை பொறுத்தவரை மாடுலர் கிச்சன் பண்ணியிருக்காங்க. மேலே லெஃப்ட்டு கபோர்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டீரியர் ஒர்க் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து கிச்சனு. கிச்சனை பொறுத்தவரை கரெக்டாக வந்து எக்ஸாக்டாக வந்து அக்னி மூலையில் கொடுத்துருக்காங்க. கிச்சன் வந்து நல்லா பெரிய சைஸாக கொடுத்துருக்காங்க. 10க்கு 11 சைஸ் வந்து கிச்சன் வரும். கிச்சன் வந்து ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா மாடுலர் கிச்சனும் பண்ணி லெஃப்ட் எல்லாமே கவர் பண்ணியிருக்காங்க உங்களுக்கு. கிச்சனை பொறுத்தவரை நல்லா ஸ்பேசியஸான கிச்சன் தான். கிச்சனோட லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூஜா யூனிட் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இந்த லேஅவுட்டை பொறுத்தவரை DTCP APPROVED layout இது. பில்டிங்கும் வந்து அப்ரூவ்டு வாங்கி கட்டியிருக்காங்க உங்களுக்கு. வீடை பொறுத்தவரை வந்து புது வீடு நல்லாயிருக்கும். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் ஒன்றா கொடுக்குறேன் பாருங்கள். ஹாலுக்கும் பெட்ரூமுக்கும் மிடில் பார்த்தீங்கன்னா ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இது காமனாக யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. இந்த பாத்ரூம் பொறுத்தவரை உங்களுக்கு வெஸ்டர்ன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஃபஸ்ட்டு பெட்ரூமு. பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11க்கு 10 சைஸ் வரும் உங்களுக்கு. இந்த வீட்டை பொறுத்தவரையில் வென்டிலேஷனுக்கு எந்த குறைவும் இருக்காது. ஏன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே விண்டோஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுமாதிரி பார்த்தீங்கன்னா கபோர்டும் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் கபோர்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க உங்களுக்கு.
இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரு. ஃபஸ்ட் ஃப்ளோரை பொறுத்தவரை லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு பெட்ரூமும் ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு பெட்ரூமும் இருக்கும். சென்டரில் வந்து ஒரு லிவிங் ஏரியா கொடுத்துருப்பாங்க. ரெண்டு பெட்ரூமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருப்பாங்க. மாஸ்டர் பெட்ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் எலிவேஷனில் ஒரு பால்கனியும் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து செகண்ட் பெட்ரூமு. இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்தியன் டைப் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இந்த பெட்ரூம் பொறுத்தவரை உங்களுக்கு லெஃப்ட்டு கபோர்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது பார்க்குறது வந்து செகண்ட் பாத்ரூமு. இந்த பெட்ரூமோட அட்டாச்சாக கொடுத்துருக்காங்க. இது இந்தியன் டைப். இது பார்த்திங்கன்னா ரெண்டு பெட்ரூம் நடுவில் வந்து லிவிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்ல ஸ்பேஸ் நிறையா கொடுத்து பக்காவாக பண்ணியிருக்காங்க உங்களுக்கு. நியர்பை பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராஜெக்ட் ஓடிட்டுருக்கு. ஃபுல்லாகவே வந்து ரெசிடென்ஷியல் ஏரியாவே ஃபுல்லாகவே மாறிடுச்சு. இது எல்லாமே இந்த லேஅவுட் ஃபுல்லாகவே. இந்த லேஅவுட்டே பார்த்தீங்கன்னா ஒரு Gated community மாதிரி ஆகிடுச்சு. ஃபுல்லாகவே ரெசிடென்ஷியல் ஏரியாவாக கன்வெர்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா மூணாவது பெட்ரூமு. இது மாஸ்டர் பெட்ரூமு. பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16க்கு 12 சைஸ் வரும். இதுலேயும் ஃபுல்லாகவே வந்து லேப்டு கபோர்டு எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இதோட ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா எலிவேஷனில் வந்து ஒரு பால்கனியோட அட்டாச் ஆகிருக்கும் இந்த பெட்ரூமு. உங்களுக்கு வியூ நல்லாயிருக்கும். அதே மாதிரி இதில் ஒரு அட்டாச்சு பாத்ரூம் வந்து வெஸ்டர்ன் டைப்லேயும் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இந்த வீட்டிலேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா 3 கிலோமீட்டர் தூரத்தில் வேலம்மாள் ஸ்கூல் மாம்பாக்கத்தில் இருக்குது. அதுமாதிரி பார்த்தீங்கன்னா விஐடி காலேஜ் நியர்பை தான் உங்களுக்கு கண்டிகையில் இருக்குது. அதுமாதிரி பார்த்தீங்கன்னா கிறிஸ்டியூட் ஸ்கூல்னு ஒன்று வந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்தில் பொன்மாரில் இருக்குது. ஸ்கூல் பஸ்ஸை பொறுத்தவரையில் உங்களை லே அவுட் வரைக்கும் வந்து பிக்கப் பண்ணிட்டு போகிறாங்க. அதுமாதிரி பார்த்தீங்கன்னா இது வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் உங்களுக்கு பஸ் ஸ்டாண்டும் இருக்குது உங்களுக்கு நியர்பை.
வீடை பொறுத்தவரை நல்ல ஏரியாவில், பக்காவான ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா Vengadamangalam Perumal கோயிலுக்கு நியர்பை, அதாவது வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் பெருமாள் கோயிலேருந்து. அது ஒரு ஃபேமஸான பெருமாள் கோயில், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். வேங்கடமங்கலத்தில் இருக்க பெருமாள் கோயில் வந்து திருப்பதி ஏழுமலையான் மாதிரி உங்களுக்கு இருக்கும். அது அதேமாதிரி பக்கத்தில் நிறையா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெசிடென்ஷியல் ஏரியா கன்வெர்ட் ஆயிடுச்சு எல்லாமே. இப்போ முன்னாடி வந்து லே அவுட்டாகவே இருந்தது, இடங்களா இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஏரியா ஃபுல்லாகவே நிறைய வீடுகள் வந்துருச்சு. அதனால் உங்களுக்கு வந்து நம்ம லோன்லியாக ஃபீல் பண்ணுறதுக்கு எதுவுமே இருக்காது, பக்கத்தில் நிறையா வீடுகள் வந்ததுனால. இந்த வீடை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா Land area பார்த்தீங்கன்னா 1001 square feet, north facing plot, 20 அடி ரோடு. அதுமாதிரி பில்டிங்கை பார்த்தீங்கன்னா 1900 ஸ்கொயர் ஃபீட்டு, New building தான், 3 BHK duplex house இது. இதுக்கு வந்து ஓனர் கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 67 லட்ச ரூபாய் சொல்கிறாப்புல. நெகோசியபிள் தான், பேசிக்கலாம். மற்றபடி நீங்கள் வீடு இடம் ஏதாவது வாங்குறதா இருந்தாவோ விற்கிறதா இருந்தாவோ என் நம்பர் வந்து டிஸ்பிளேயில் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ப்ராப்பர்ட்டி நாங்கள் பண்ணித்தரோம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.